வணக்கம். இன்றைய பதிவில் நாடி சுத்தி பிராணாயாமம் பார்க்க போகிறோம். நாடி சுத்தி பிராணாயாமம் அப்படின்னா என்ன? நம்ம சுவாசத்தை இடது பக்கம் வலது பக்கம் மாறி மாறி கொண்டு வர்றது தான் நாடி சுத்தி பிராணாயாமம். இப்போ இதுக்கு நம்ம என்ன தெரிஞ்சிருக்கணும்? வலநாடி இடநாடி ரெண்டு நாடிகளை பற்றி தெரிஞ்சிருக்கணும். வலது பக்கமாக ஓடுச்சுன்னா அது பின்கலை, இடது பக்கமாக ஓடுச்சுன்னா இடகலை. இடகலை பின்கலை நாடி ரெண்டும் மத்தியில் ஓடும்போது சுழுமுனை. இடகலை வலக்கலைய சூரிய நாடி சந்திரன் நாடின்னு சொல்லுவோம். அது என்ன சூரிய நாடி சந்திரன் நாடி, இடகலை பின்கலை, இதுக்கு என்ன வித்தியாசம்னா, வலது பக்கமாக ஓடக்கூடிய சுவாசம் வந்து உஷ்ணத்தை நமக்கு உடம்புக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இடது பக்கமாக ஓடுறது வந்து நமக்கு குளிர்ச்சியை உடம்புக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நம்ம உடம்பு எப்பவுமே 98.4 ஃபேரன்ஹீட் வெப்பத்தில் தான் இயங்கும். மைனஸ் டிகிரி உள்ள கிளைமேட் ஏரியாவுக்கு நம்ம போனாலும் கூட நம்ம உடம்புல உள்ள வெப்பநிலை 98.4 தான் இருக்கும். அதே அதை விட 100 டிகிரி ஃபேரன்ஹீட்டை விட அதிகமான பிளேஸுக்கு நம்ம போனாலும் நம்ம உடம்புல உள்ள வெப்பநிலை 98.4 தான் இருக்கும். இந்த வெப்பநிலை நமக்கு உடம்புல குறையும் போதும் அதிகமாகும் போதும், நம்ம இருக்கக்கூடிய கிளைமேட் அதிகமாகும் போதும் நம்ம நாடி வந்து அதுக்கு தகுந்த மாதிரி சேஞ்ச் ஆகிக்கும். இப்போ நமக்கு உடம்புக்கு அதிகமாக உஷ்ணம் வேணும் அப்படின்னா வலநாடி ஓடும். வலநாடி அதிக நேரம் ஓடும். ரெண்டு நாடியும் மாறி மாறி தான் ஓடிட்டே இருக்கும். வலநாடி அதிக நேரமாக ஓடும். அதே நம்ம உடம்புக்கு குளிர்ச்சி தேவைன்னா இடநாடி ஓடும், அதிக நேரமாக இடநாடி ஓடும். நாடிங்கிறது மாறி மாறி ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு மணி நேரம் இந்த நாடி வலது நாடி ஓடுச்சுன்னா ஒரு மணி நேரம் இடது நாடி நாடி மாறிக்கிட்டே இருக்கும். இந்த நாடி ரெண்டும் மாறும்போது நமக்கு நடுநிலையாக வரும் இல்லையா? இப்போ இடநாடி ஓடிட்டே இருக்கும். ஓடிட்டே இருக்கும்போது வலது நாடிக்கு மாறணும். இப்போ இடது பக்கம் சுவாசம் போய்கிட்டே இருக்கு. நீங்கள் கை வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியலன்னா ரெண்டு கையும் இந்த மாதிரி வச்சு இப்படி வச்சீங்கன்னா எந்த சைடு சுவாசம் அதிகமாக வெளியே வருதுன்னு பார்க்கலாம். இப்போ வலது நாடி அதிகமாக வெளியே வந்துச்சுன்னா வலது நாடி ஓடிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இடது நாடியில் அதிகமாக வந்துச்சுன்னா இடது நாடி ஓடிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். வலது நாடி ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த வலது நாடியிலிருந்து இடது நாடிக்கு மாறும்போது இந்த சுவாசம் கொஞ்சமாக குறையும். அதிகமாக சுவாசம் இருந்தது கொஞ்சமாக குறைஞ்சி ஒரு கட்டத்தில் ஸ்டாப் ஆகி அடுத்ததுல ஸ்டார்ட் ஆகும். இப்போ வலதுல முழுமையாக நின்றுட்டு அதுக்கப்புறம் தொடங்குது இல்லையா? அப்போ அந்த ஸ்டாப் ஆகக்கூடிய அந்த செகண்ட் தான் ஸ்டாப் ஆகும். அந்த டைம்ல தான் நமக்கு நடுநிலை ஓடும். அதுதான் சுழுமுனை நாடின்னு சொல்லுவோம். சுழுமுனை ஓடும்போது தான் நம்ம உயிர் சக்தி அதிகமாக விழிப்புடன் இருக்கக்கூடிய நேரம். நாடி சுத்தி பிராணாயாமம் இந்த மூச்சு பயிற்சி பண்றதுக்கு காரணம் நம்ம சுழுமுனையை அதிக நேரம் ஓட வைக்கிறதுக்காக தான். இடநாடி ஓடிக்கிட்டே இருக்கு. வலநாடி ஓடும்போது மாறும்போது அந்த செகண்ட் தான் இருக்கும். இப்போ நம்ம மூச்சு பயிற்சி பண்ணும்போது என்னன்னா, அந்த ஒரு மணி நேரத்துல ஓடக்கூடிய ஒரு நாடியை வந்து நம்ம ஒரு செகண்ட் ஒரு சுவாசத்தில் மாற்றுறோம். இப்படி மாற்றும் போது என்னாகும், நடுநிலை ஓடத் தொடங்கும். அப்போ நம்ம இது சுவாச பயிற்சி பண்ண பண்ண நடுநிலை அதிகமாக ஓடும். சுழுமுனை வந்து அதிகமாக ஓடும் போது நமக்கு அதனுடைய பலன்கள் கிடைக்கும். ஆன்மா உயிர் சக்தி வெளிப்படையும் போது தான் நமக்கு ஞானம் கிடைக்கும். நம்ம இந்த மாயையிலிருந்து விடுபடக்கூடிய ஞானம் வந்து நமக்கு அந்த சுழுமுனையில தான் நமக்கு கிடைக்கும். அதனால தான் சுழுமுனைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். இடகலை பின்கலை சுழுமுனை பார்த்தாச்சு, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நாடி சுத்தி பிராணாயாமம் பார்க்கலாம். அந்த பயிற்சிக்கு இடது கையில் சின்முத்திரையை வச்சுக்கிறோம். வலது கையில் ஆள்காட்டி விரலில் நடு விரலையும் ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலை டச் பண்ணிட்டு ஆள்காட்டி விரல் கட்டை விரலால் நம்ம வலது மூக்கை க்ளோஸ் பண்ணுறோம். க்ளோஸ் பண்ணிட்டு இடது மூக்கில் முழுமையாக காற்றை ஃபுல்லாக உள்ளே இழுக்கிறோம். மோதிர விரலால் அடுத்த மூக்கை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம சுவாசம் எடுத்ததுக்கு ஆப்போசிட்டு மூக்கு வழியாக சுவாசத்தை வெளியே விடுறோம். வலது மூக்கில் சுவாசத்தை ஃபுல்லாக வெளியே விட்டதுக்கப்புறம் வலது மூக்கு வழியாக சுவாசத்தை உள்ளே இழுக்கிறோம். அதுக்கப்புறம் இடது மூக்கு வழியாக ஃபுல்லாக சுவாசத்தை வெளியே விடுறோம். இது அப்படியே ஒரு மூக்கை க்ளோஸ் பண்ணிவிட்டு இன்னொரு மூக்கு வழியாக சுவாசத்தை எடுத்து அப்படி மாறி மாறி ஒரு 5 நிமிஷம் பண்ணணும். நம்ம மூச்சு பயிற்சி பண்ண மாதிரியே தான் முதுகு தண்டு நேராக இருக்கணும். எப்பவும் மூச்சு பயிற்சி பண்ணும்போது ஒரு மூக்கு வழியாக சுவாசத்தை எடுத்து இன்னொரு மூக்கு வழியாக சுவாசத்தை விடுறோம். கை கட்டை விரலால் ஒரு மூக்கு அடைச்சிக்கிறோம். அடுத்து மோதிர விரலால் அடுத்த மூக்கை க்ளோஸ் பண்ணிவிட்டு சுவாசத்தை விடுறோம். இந்த பயிற்சி அப்படியே தொடர்ந்து பண்ண பண்ண நம்ம சுழுமுனை நல்லா ஆக்டிவேட் ஆகும். சுழுமுனை செகண்டில் ஓடிக்கிட்டு இருந்த சுழுமுனை கொஞ்சம் நேரம் அதிகமாக நமக்கு ஓட தொடங்கும். நம்ம அந்த பயிற்சி பண்ணின உடனே ரிசல்ட் கிடைக்காது. நம்ம எப்போவுமே பயிற்சி பண்ணின உடனே அதனுடைய பலன் எதிர்பார்ப்போம். அது நம்ம ஒரு மாதம் 2 மாதத்துக்கு அப்புறம் தான் நமக்கு அது வித்தியாசமே தெரிய தொடங்கும். ஏன்னா சுவாசத்தம் அந்த அளவுக்கு மாறி வர்றதுக்கு நமக்கு அவ்வளோ நாள் எடுக்கும். எந்த பயிற்சி பண்ணாலுமே நம்ம உடனே பலனை எதிர்பார்க்கக்கூடாது. பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம், பலன் கிடைக்கும் போது கிடைக்கட்டும் அப்படின்னு நம்ம இருந்தோம்னா நமக்கு சீக்கிரமாகவே பலன் கிடைக்கும். நாடி சுத்தி பிராணாயாமம் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயிற்சி பண்ணி பாருங்கள். சுவாச பயிற்சி பண்ணிட்டு இந்த நாடி சுத்தி பிராணாயாமம் பண்ணுங்க. இது முடிச்சுட்டு தியானம் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.